குடியரசுத் தலைவர் தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது என்று சொல்லலாம். ஏற்கனவே பாஜக ராம்நாத் கோவிந்தை நிறுத்த ஒரு தலித் வேட்பாளராக இருந்தால் பொதுவாக அனைவரும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்ற பேச்சு மாறி எதிரில் மற்றொரு தலித் வேட்பாளரை மீரா குமாரை நிறுத்தி காங்கிரஸ் தன்னுடைய போட்டியை பலப்படுத்தி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் பல்வேறு விஷயங்களுக்கு பாஜகவுக்கு எதிர்ப்பாக இருந்த நிதிஷ்குமார் ராம்நாத் கோவிந்துக்கு ஆதரவு அளிப்பதாக கூறியிருக்கிறார். மாயாவதி ஏற்கனவே ஆதரவளிப்பதாக தெரிவித்திருந்தவர் தற்பொழுது மீரா குமாருக்கு ஆதரவு அளிக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறார். இப்படியான தேசிய அரசியல் ஒருபுறம் இருந்தால் மாநில அளவில் தமிழகத்தில் அதிமுக இரு அணிகள் தற்பொழுது பாஜகவுடைய குடியரசுத் தலைவர் வேட்பாளருக்கு ஆதரவளித்தது மட்டுமல்ல, முன்னாள் முதல்வர் இந்நாள் முதல்வர் இருவருமே டெல்லியில் முகாமிட்டு நேரடியாக வேட்புமனு தாக்கலின் போதெல்லாம் கூட இருப்பதற்கான முயற்சிகளும் நடத்தப்பட்டு டெல்லியில் இருக்கிறார்கள் என்பதும் இப்பொழுது குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி யாருக்கானதாக இருக்க போகிறது என்பதை பத்திரிகையாளர் பிரியன் அவர்களுடன் விரிவாக விவாதிக்கலாம். வணக்கம் சார். இந்த இரு வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டதுடைய இந்த இதை எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, இப்போ ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து பாஜக வந்து இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷனில் தான் இருக்குது. எஸ்பெஷலி யூபியில் வின் பண்ணதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த வெற்றின்றது இன்னும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். பட் அந்த நிலையிலும் கூட அவங்க வந்து பிஜேபி என்ன பண்ணாங்க, எதிர்கட்சிகளோட கேட்டு கலந்து ஆலோசித்து ஒரு கான்சென்சஸாக ஒரு கருத்தொற்றுமையில் ஒரு கேண்டிடேட்டை கொண்டு வரலாம்னு ஒரு ஐடியாவில் அவங்க சந்தித்தாங்க, சோனியாவெல்லாம் சந்தித்தாங்க. பட் அவங்க பண்ண ஒரு இது என்னென்னா, ஆக்சுவலாக எந்த கேண்டிடேட்டு எங்கள் கேண்டிடேட்டுன்னு சொல்லாமல் ஒரு பொதுவாக ஆதரவுன்னு கேட்டாங்க. அது வந்து எதிர்கட்சிகளால் ஒப்புக்கொள்ள முடியல. ஏன்னா வந்து நீங்கள் ஆதரவு தெரிவித்த பிறகு நீங்கள் வந்து யாரை கேண்டிடேட்டாக போடுவீங்கன்னு தெரியாது, அது எல்லாருக்கும் ஏற்புடையதாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அதனால் ரெண்டு எதிர்கட்சிகள் தனியாக, 17 எதிர்கட்சிகள் தனியாக ஒரு கேண்டிடேட் போடுவாங்கன்றது அப்போயே டிசைட் ஆகிடுது. இவங்க தனியாக போயிட்டு இவங்க வந்து இப்போ ஒரு கோவிந்தா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிந்தா அனௌன்ஸ் பண்ணது வந்து ஒரு டாக்டிக்கல் மூவ் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ 2002 வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ஒரு கலவரம் நடந்தது. அதில் ஆயிரக்கணக்கான முஸ்லீம்கள் கொல்லப்பட்டார்கள். அதுக்கு உடனே நடந்த ஜனாதிபதி தேர்தலில் வாஜ்பாய் வந்து அப்துல் கலாமை கொண்டு வந்தார். அது ஒரு ஏன்னா முஸ்லீம்களை வந்து ஒரு சாந்தப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை அவங்கள ஆறுதல் படுத்துறது, நாங்களும் உங்களோட தான் இருக்கோம், உங்களை ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர் தான் நாங்கள் பிரசிடென்ட் ஆக்கணும், அப்படி அந்த அடிப்படையில் வாஜ்பாய் கொண்டு வந்தார். இன்றைக்கி நிலைமை கிட்டத்தட்ட வந்து தலித்துகளை வந்து அந்த மாதிரியான ஒரு சமாதானப்படுத்தக்கூடிய அல்லது வந்து ஆறுதல் படுத்தக்கூடிய தேவை வந்து பாஜக இருக்குது இன்றைக்கி. அவர் 2019 தேர்தல் நோக்கி போகிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, கடந்த 3 வருடங்களாக பார்த்தீங்கன்னா வந்து தலித் சமூகத்து மக்களுக்கு பல வன்கொடுமைகள்லாம் நிகழ்ந்திருக்கு. அதுவும் குறிப்பாக பாஜக மாநிலங்களில் எஸ்பெஷலி இந்த பசு பாதுகாவலர்கள்ன்ற போர்வையில் நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. அது ஒவ்வொன்றா பட்டியல் போட்டால் அது பெருசாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல பல்கலைக்கழகங்களில் ரோஹித் வெமுலா உட்பட பல பல்கலைக்கழகங்களில் ஏபிவிபி பாஜக ஆதரவு ஏபிவிபி மாணவர்களுக்கும் அங்கே இருக்கிற தலித் மாணவர்களுக்கும் இந்த மோதல்கள், இந்த மாதிரி விஷயங்கள். நம்ம ஐஐடியில் கூட உங்களுக்கு அம்பேத்கர் பெரியார் ரீடு அந்த வாசகர் வட்டத்தெல்லாம் கூட தடை பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தலித் விஷயங்கள் வந்து இந்த பாஜக வந்து தலித்துக்கு எதிரானவர்களோ, அவங்க உயர் ஜாதி கட்சி, அவங்க தலித்தை பற்றின அவங்க பார்வை வேறு மாதிரி இருக்குது. உண்மையிலே ஐடியாலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா கூட பாஜக வந்து கொஞ்சம் தலித்து பார்க்கும்போது பாஜகவோட பார்வை வந்து தலித் பார்வை வந்து அவங்க ஐடியாலஜிக்கல் நோக்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்கள வந்து கொஞ்சம் கீழ்நிலையில் வச்சு பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய விவாதத்துக்கு ஒரு பொருள். ஏன்னா பாஜகவோட ஆரம்பம் ஆர்எஸ்எஸோட அந்த கோல்வால்கரோட அந்த நீங்கள் அவங்க புத்தகங்கள் அந்த வழிகாட்டுதெல்லாம் படிச்சீங்கன்னா கூட அவங்க அந்த வர்ணாசிரம தர்மத்தை வலியுறுத்தும் பொழுது அது தலித்துகள் வந்து கீழ்நிலையில தான் இருக்காங்க. ஸோ அதை தான் ஆர்எஸ்எஸ் எடுத்துக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் தான் பிஜேபி. இது வந்து விவாதத்துக்குரிய ஒரு பொருளாக தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. அப்படி இருக்கும்பொழுது இப்போ தலித்துகளை வந்து ஒரு ஆறுதல் படுத்த வேண்டிய அல்லது அவருடைய ஆதரவை பெற வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் தலித் கேண்டிடேட் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு ஆக்சுவலாக வந்து. சரி, அப்போ பாஜக வந்து தலித்துகளுக்கு ஒன்றுமே பண்ணலையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் ஆக்சுவலாக வந்து. பாஜக தலித்துகளுக்கு இந்த 3 வருஷத்தில் வந்து குறிப்பிடத்தக்க 2 விஷயம் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து இந்த ஸ்டாண்டப்னு ஒரு ஸ்கீமில் வந்து அவங்களுக்கு சுய தொழில் தொடங்குறதுக்கு ஒரு 10 லட்சத்துலேருந்து 1 கோடி ரூபாய் வரையும் கடன் கொடுக்கறதுக்கான ஒரு ஸ்கீம் அவங்க கொண்டு வந்தாங்க. இன்னொன்று வந்து வன்கொடுமை சட்டத்தில் சில திருத்தங்கள்லாம் அவங்க கொண்டு வந்தாங்க.
முத்ரா வங்கி
ஸோ இந்த 2 விஷயங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னா பாஜகவில் வந்து இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் 66 தலித் எம்பிக்கள் இருக்காங்க. பாஜகலேயே 40 தலித் எம்பிக்கள் இருக்காங்க. இந்த 40 தலித் எம்பிக்களில் ஒருத்தருக்கு கூட அமைச்சர் பதவியை கொடுக்கல 2014 மோடி. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தான் 2 பேருக்கு மந்திரி பதவி கொடுத்தார். அதுவும் வந்து ஸ்டேட் மினிஸ்டர், கேபினெட் மினிஸ்டர் கூட கிடையாது. ஸோ கொடுத்தாரு. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பாஜக ஆளுற மாநிலங்களில் வந்து தலித்துகள் பாதிக்கப்படுற விஷயங்கள், இந்த பசு பாதுகாவலர்கள், அப்புறம் அந்த இதில் யூனிவர்சிட்டிஸில் இந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஏதோ பாஜக வந்து தலித்துக்கு எதிரான ஒரு கட்சியோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வருது. ஸோ அதனால் வந்து இந்த சூழலில் வந்து இந்த தலித் கேண்டிடேட்டை வந்து மோடி போட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கார்.
இல்ல, நீங்க குறிப்பிடுற இந்த அனலிட்டிக்கல் இருக்கு இல்லையா, நீங்கள் குறிப்பிடக்கூடிய இந்த அனலிட்டிக்கல், இதையெல்லாம் தாண்டி ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி இருக்கு.
ஆனால் எதிர்கட்சிகள்
குடியரசுத் தலைவர் பொறுப்பில் வந்து அல்லது குடியரசுத் தலைவராக ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து ஒருத்தரை கொண்டு வந்து அங்க உட்கார வச்சுட்டோம்னா இந்த பிரச்சனைகள்லாம் தீந்துரும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து எப்படி சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, இது வந்து ஒரு அரசியல் தான் ஆக்சுவலாக வந்து. நீங்கள் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கூட KR Narayanan வந்து அவரும் ஒரு தலித் தான். காங்கிரஸ் வந்து அந்த கேண்டிடேட்டை போட்டு அவங்க அவரை உட்கார வைத்து அழகு பார்த்தார்கள்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருந்தது. பட் ஆனால் எல்லா ஜனாதிபதிகளுமே வந்து ஒரு அலங்கார பொம்மையாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக வந்து முதல் ஜனாதிபதியிலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் சில சட்டங்கள்லாம் திருப்பி அமைச்சிருக்காரு. இப்போ ஈவன் அப்துல் கலாம் கூட சில மசோதாக்களை திருப்பி அமைச்சிருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி அரசியலில் வந்து நாங்கள் தலித்துக்கு வந்து ஒரு ப்ராமினன்ஸ் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒருத்தரை உட்கார வைக்கிறீங்க நீங்கள். ஆனால் அந்த உட்கார வைக்கிறவர் வந்து எப்படிப்பட்ட, இதில் வந்து தலித்து மட்டுமே இதில் இஷ்யூவாக வரலைங்க. இங்கே இஷ்யூவாக வந்திருக்கிறது என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் மதச்சார்பு மதச்சார்பின்மைன்ற ஒரு நடுவில் ஒரு அந்த ஒரு ஸ்கேல் அங்கே வந்திருக்கு ஆக்சுவலாக. அது வந்து எப்படி அதான் இப்போ அப்படி தான் இப்போ சிபிஎம் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் வர்சஸ் நான் ஆர்எஸ்எஸ் அந்த மாதிரி போட்டி தான். தலித் வர்சஸ் தலித்னு பார்க்காம ஆர்எஸ்எஸ் வர்சஸ் நான் ஆர்எஸ்எஸ். இன்றைக்கி உட்காந்துருக்கிறது வந்து ஆர்எஸ்எஸ், கோவிந்த் வந்து ஆர்எஸ்எஸ் அவர். ஏன்னா அவருடைய பேச்சிலேயே தெரிஞ்சிருக்கு, கிறிஸ்துவர்களும் முஸ்லீம்களும் வந்து வேற்று கிரகத்துலேருந்து வந்தவங்கன்னு அவர் பேசியிருக்கார். ஆக்சுவலாக வந்து காரணம் வந்து ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட் தான், அதுவும் கோல்வால்கரோட வழி தான். ஏன்னா இந்தியாவில் வந்து இந்துக்களுக்கு கீழே தான் மற்ற சமுதாயங்கள்லாம் இருக்கணும், அடிபணிந்து இருக்கணும், கீழ்பணிந்து இருக்கணும்னு கோல்வால்கர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. We are our nation not defined ஒரு புக் இருக்குது, அதில் தெளிவாக அந்த இதெல்லாம் எழுதியிருக்கார். அதை தான் வந்து இந்த கோவிந்த் வந்து பிரதிபலிக்கிறார். ஸோ ஆர்எஸ்எஸோட ஐடியாலஜி தான் அது.
அப்ப நிதிஷ் வந்து ஏன் முரண்படுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது இல்லையா? அப்ப வந்து முற்போக்கு பேசக்கூடிய அல்லது வந்து இந்துத்துவாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எல்லா நேரத்துல எடுக்கிற நிதிஷ்குமார் வந்து ஏன் வந்து இது வந்து பர்சனல் பர்செப்ஷனுக்காக நான் வந்து அவருக்கு வந்து ஆதரவு கொடுக்குறேன், அவர் வந்து கல்வியில கொண்டு வந்த ரிஃபார்ம்ஸ் சில சீர்திருத்தங்கள்னால எங்க ரெண்டு பேருக்குமான கருத்தொற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆளுநருங்கிற அடிப்படையில பீகாருடைய ஆளுநரா இருந்து இப்ப இந்த குடியரசுத் தலைவர் வேட்பாளரா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால சொல்றாரா, இல்ல அவர் வந்து ஏன் இந்த கருத்துல இருந்து நிலைப்பாட்டுல மாறுறதுக்கான காரணமா நீங்க இதை பாக்குறீங்க?
இல்லை, நான் வந்து நிதிஷோட விஷயத்தை வந்து ஒரு இமீடியட் ரியாக்ஷனாக தான் பார்க்குறேன். பாஜக இதை அனௌன்ஸ் பண்ண உடனே அவர் பீகார் கவர்னராக இருக்கார். ஸோ இமீடியட்டாக அவர் இதில் வந்து ஒரு ஒரு அவர் வந்து ஏற்கனவே வந்து லல்லுவோட ஒரு மகா கூட்டணியில் அவங்க இருக்காங்க, அவங்க அந்த கவர்மெண்ட் போயிட்டுருக்கு. இமீடியட்டாக இந்த அரேஞ்ச்மெண்ட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு நிதிஷ் விரும்புவாரா தெரியல. ஈவன் அவருடைய ஸ்போக்ஸ் பர்சன் அந்த தியாகி கூட சொல்லியிருக்கார், இது வந்து ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட், இது நாங்கள் வந்து சென்னையில் கூட வந்து அவர் கருணாநிதி அவர்களோட விழாவில் கூட கலந்துருவோம், நாங்கள் அங்கே கூட எதிர்கட்சி தலைவர்களோட நாங்கள் சேர்ந்து பேசினோம். ஸோ இது வந்து ஒரு ஐசோலேட்டடாக ஒரு தனி சம்பவமாக நீங்கள் பார்க்கணுமே தவிர இதை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் என்டிஏவில் போய் சேர்ந்துருவோம் அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. பட் ஆனால் ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னா, இது நிதிஷ்குமாரோட ஒரு இமீடியட் ரியாக்ஷனாக தான் நான் பார்க்குறேன். ஸோ ஒரு பீகாரில் கவர்னராக இருந்திருக்கார், அவருக்கு நல்ல ரேப்போர்ட் இருந்திருக்கு. அவர் அனௌன்ஸ் பண்ணோன்னா இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணியிருக்கார். ஆனால் இப்போ மீரா குமார் அனௌன்ஸ் பண்ண இந்த நேரத்தில் டாக்டர் ஆஃப் பீகார் அப்படின்னு ஒரு பிரச்சனை அங்கே வருது, அவருக்கு நிதிஷ்க்கு வருது. ஏன்னா இது வந்து நம்ம ஜனாதிபதி தேர்தலில், நம்ம நாட்டில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் இந்த ஒவ்வொரு பிரதேசத்தை சேர்ந்தவங்க என்ன மாதிரியான கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த கேண்டிடேட்டை ஆதரிக்கிறது வந்து ஒரு பார்க்குறோம் நம்ம. உதாரணமாக பார்த்தீங்கன்னா 2007 பிரதிபா பட்டீல், பைரோன் ஷெகாவத் தான் NDA candidate, Pratibha Patil Congress candidate. ஆனால் சிவசேனா என்ன பண்ணாங்க, டாக்டர் ஆஃப் மகாராஷ்டிரா பிரதிபா பட்டீல், நாங்கள் அவங்களுக்கு தான் ஆதரவு தெரிவிப்போன்ட்டு ஆதரவு தெரிவித்தாங்க.
ஆனா கடந்த தேர்தல்ல இந்த முரண் மேற்கு வங்கத்துல பிரணாப் முகர்ஜிக்கும் திரிணாமுல் காங்கிரஸ்க்கும் வந்துச்சு இல்லையா?
பிரணாப் முகர்ஜி. ஆமாம். ஸோ இதை நம்ம பார்க்குறோம். நம்ம இப்படி பார்க்கும்பொழுது நிச்சயமாக வந்து நிதிஷோட அந்த பார்வை வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா நீங்கள் வந்து லோக்கலில் இருக்கிற தலித்துகளை பகைச்சிட்டு நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற தலித்தை ஆதரிச்சிங்கன்னா உங்களுடைய ஆதரவு தளம் அங்கே வந்து கொஞ்சம் கரையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நிதிஷ்க்கு ஒரு அரசியல்வாதின்ற முறையில் நல்லா புரியும். ரெண்டாவது வந்து நீங்கள் இன்னொரு பலமான அரசியல்வாதி அங்கே இருக்கிற லாலு பிரசாத் யாதவ் வந்து அவர் வந்து மீரா குமார் ஆதரிக்கிற சமயத்தில் நீங்கள் அதுலேருந்து உங்கள் கூட்டணிக்கு ஒரு வேட்டு வைக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு வித்தியாசமான ஸ்டாண்டை நீங்கள் எடுக்க முடியாது ஆக்சுவலாக வந்து. அதனால் வந்து நிதிஷோட ஒரு ரியாக்ஷன் வந்து இம்மீடியட்டாக இருக்குமே தவிர கொஞ்சம் தீர ஆலோசித்து அவர் வந்து அல்டிமேட்டாக டாக்டர் ஆஃப் பீகார் அப்படின்ற ஆங்கிளில் வந்து மீரா குமார் ஆதரிக்க வேண்டிய கட்டாயமோ அல்லது ஒரு தேவையோ அவருக்கு வரும்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து
நாம தொடர்ந்து பேசலாம். தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து செய்தி தொடர்பாளர் ரவிக்குமார் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இப்பொழுது இரண்டு தரப்பிலிருந்தும் இப்பொழுது தலித் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். உங்களுடைய கட்சி தலைவர் தலித் வேட்பாளரை நிறுத்த வேண்டும்னு ஏற்கனவே கோரிக்கை குரல்லாம் கொடுத்திருந்தார். இப்ப உங்களுடைய ஆதரவு அல்லது உங்களுடைய நிலைப்பாடு என்னதில்?
இரண்டு தரப்புமே தலித் சமூகத்தை சார்ந்த வேட்பாளர்களை நிறுத்தியிருப்பது வரவேற்கத்தக்கதுதான். நான் ஒரு இந்த நேரத்தில் தலித் என்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அதற்கு இந்த தேர்தல் வழிவகுத்திருக்கிறது. இப்போ அண்மை காலமாக தொடர்ந்து இந்தியா முழுவதுமே தலித் மக்கள் மீது மிக கடுமையான தாக்குதல்கள், அவங்க மீதான வன்கொடுமைகள் அதிகரித்து கொண்டே இருந்தன. பொருளாதார தளத்திலும் அவங்களோட நலத்திட்டங்களுக்கெல்லாம் நிதி குறைக்கப்பட்டு அவங்களுடைய படிப்பு கூட இன்னைக்கு வந்து பெரிய கேள்விக்குறியாக மாறி இருந்தது. இந்த நேரத்தில் என்ன நோக்கத்துக்கு அவர்கள் செய்திருந்தாலும் இன்றைக்கு எதிர்கட்சியும் வந்து ஒரு தலித் வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்கள். தலித் என்ப ஒரு விஷயங்கிறது இன்னைக்கு ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. அந்த விதத்துல இதை முதல்ல ஒரு பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். அடுத்ததாக ஒரு குடியரசுத் தலைவருக்குங்கிற பொறுப்பு, அவருடைய அதிகாரம் என்பது நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் வரையறுக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து பிரதமர் அவங்களுக்கு தான் வந்து கூடுதலான அதிகாரம் இருக்குது. அதனால தான் நம்ம நாட்டில் வந்து கூடுதலான அதிகாரம் உள்ள எந்த பொறுப்புக்குமே இந்த மாதிரியான ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவ்வளோ எளிதிலாக வந்துட முடியறதில்லை. இப்போ குடியரசுத் தலைவர் என்பது அதுபோல் ஒரு அதிகாரமுள்ள பொறுப்பாக இருந்திருந்தால் இங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி அதை வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏனென்றால் இன்னைக்கு இந்தியாவில் மிக அதிகமான எம்பிக்கள் வந்து தனித்தொகுதிகளில் இருந்து பாஜகவில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேபினெட்ல எதுவும் ஒரு அதிகாரத்துவம் உள்ள பதவிகளை எதையும் அவங்க கொடுக்கல. அது ஆனால் வெளியில இருந்து ராம்விலாஸ் பாஸ்வான் போன்றவர், ராம்விலாஸ் ஜஸ்வாலை போன்றவர்.
இல்ல, அது குறித்து பிரியன் அவர்கள் கூட இங்க பேசினாங்க. இல்ல, இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்பின் மூலமாக அந்த ஒட்டுமொத்த சமூகமே வந்து எழுச்சியவோ இல்ல அந்த ஒட்டுமொத்த சமூகத்துடைய பிரச்சனையோ தீர்ந்து போயிடும் அப்படின்னு நினைக்க முடியுமா நம்ம?
இல்லை, அது மாதிரி எந்த சமூகமும் தீர்ந்துடாது. இப்போ ஒருத்தர் ஒரு பிரதமர் வர்றதுனால இந்தியாவோட எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா என்ன? அப்படி கிடையாது. அது அப்படி பார்க்க முடியாது. அந்த ஒட்டுமொத்த சமூகத்துடைய பிரச்சனையும் ஒருவர் பதவிக்கு வருவதால் தீர்ந்து விடுவதில்லை. ஆனால் அது வந்து ஒரு சிம்பாலிக்காக ஒரு ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலை கொடுக்கும், அவங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அந்த விதத்துல தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு உதாரணத்துக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி கூட வந்து தலித் நீதிபதி கிடையாது. அதே மாதிரி பெண்கள் வந்து நீதிபதியாக வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு.
இதெல்லாம் வந்து இதனால வந்துட்டா பெண்களுக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி கொடுத்துட்டா அந்த அவங்களுடைய பிரச்சனைலாம் தீர்ந்துருமா அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஆனால் அப்படி வருவது என்பது அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் தொடர்பான சட்டங்களை வந்து இயற்றுவதற்கோ அவங்களுக்கு தொடர்பான தீர்ப்புகளை வழங்குவதற்கோ அது வந்து ஒரு காரணமாக அமையும். அப்படிதான் நம்ம இந்த விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த விதத்துல வந்து இது வந்து ஒரு இதுவே தீர்வாகி விடாது. ஆனால் ஒரு குடியரசுத் தலைவர் நினைத்தால் பல விஷயங்களை செய்ய முடியும். திரு KR Narayanan அவர்கள் இருந்தபோது இந்தியா எங்கும் இருக்கிற மாநில ஆளுநர்களை இணைத்து வந்து இது மாதிரியான சமூக மேம்பாட்டு திட்டங்களை வந்து செயல்படுத்துறது ஒவ்வொரு மாநிலத்திலையும் அதுக்கான பிரியாரிட்டியை கொடுத்து அதுக்குன்னு ஒரு செயல் திட்டத்தை வகுத்து அந்த ஆளுநர்களை வைத்து சில விஷயங்களை செய்ய முற்பட்டார். அது மாதிரி வந்து குடியரசுத் தலைவர் தன்னுடைய வரையறைக்கு உட்பட்ட தன்னுடைய வரம்புக்குட்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி கூட எவ்வளவோ நல்ல விஷயங்களை செய்துவிட முடியும். எனவே அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்போ வர்றவர் தேர்ந்தெடுக்கப்படுறவர் நிச்சயமாக பாஜக வேட்பாளர் தான் தேர்ந்தெடுக்கப்பட போகிறார்.
அது நிர்வாக ரீதியான செயல்பாடுகள்ங்கிறத நாம அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் யார் வந்தாலுமே நாம பார்க்க முடியும். ஆனால் கடந்த தேர்தலில் ஏன் இப்படியான ஒரு பிரச்சனை அல்லது இப்படியான ஒரு விவாதம் முன்னெடுக்கப்படலை?
ஆமா,
ஏன்னா பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு எதிராக பாரதிய ஜனதாவால் ஆதரவோட வந்து நின்னவர் வந்து பாத்தீங்கன்னா சக்மா, பழங்குடியின மக்களுடைய, இன்னும் சொல்ல போனா அவருடைய சொந்த கட்சியே தேசியவாத காங்கிரஸே வந்து பெரிய அளவுல அதுக்கு வந்து ஒத்துழைக்காத போது பழங்குடியின மக்களுடைய அந்த அமைப்புகளுடைய ஆதரவுல நின்னார். அப்ப ஏன் வந்து இதை வந்து பெரிய விவாதமா பார்க்காம அப்ப பிரணாப் முகர்ஜிக்கான வெற்றி வாய்ப்புகளை, ஏன்னா அவர் 39% வாக்கோ என்னமோ தான் சங்மா பெற்றார். அப்படியாக இருக்கும் பொழுது இந்த முறை மட்டும் ஏன் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தர் வரணும்? ஏற்கனவே நிறுத்தப்பட்ட போது நம்ம இந்திய அரசியல்ல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரை தேர்ந்தெடுத்தார்கள்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
இல்ல சங்மாவை பொறுத்தளவுல வெறும் ஒரு பழங்குடியின பிரதிநிதியா மட்டுமல்ல, அதுக்கு அவருடைய பின்னணியை நம்ம பார்க்கணும். தேசியவாத காங்கிரஸ் வந்து எப்படி போனாரு, அன்னைக்கு சோனியா காந்தி அம்மையாருக்கு அவர் எப்படி எதிர்ப்பு தெரிவிச்சார், அவங்க வெளிநாட்டை சேர்ந்தவர் என்ற ஒரு கருத்தை முன் வச்சு அது ஒரு பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணாரு. இப்படியெல்லாம் இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சி எந்த கொள்கை சொன்னதோ, அதுவும் குறிப்பா RSS எதை சொன்னதோ அதை வந்து பேசுறவராக இருந்தார். அதனாலதான் அவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய அன்னைக்கு ஆதரவை பெற்றார். இங்கே கூட அதிமுகவினுடைய ஆதரவை அவர் பெற்றார். எனவே அவர் வந்து ஏதோ ஒரு பழங்குடியின பிரதிநிதியாக மட்டும் பார்க்கப்படல. அவர் முன்வைத்த அரசியல் என்பது இங்க வகுப்புவாத அரசியலுக்கு ஆதரவானதாகவும் இங்க இருக்கிற மதச்சார்பற்ற அரசியலுக்கு எதிரானதாகவும் இருந்தது.
அதே குற்றச்சாட்டு இன்றைக்கு ராம்நாத் கோவிந்த் மீதும் வைக்கப்படுகிறது இல்லையா?
அதனாலதான் அவர் ஆமா, அதனாலதான் நாங்க வந்து ஆரம்பத்துல இருந்து அவரை சொல்றோம். அவர் வந்து ஒரு தலித் வேட்பாளர்னு பார்க்கறத விடவும் அவர் ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர் என்று தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா அவர் தலித் பிரச்சனையில அவர் 12 வருஷம் அந்த ராஜ்யசபா எம்பியா இருந்திருக்கார். அதுல பாத்தீங்கன்னா அவர் எழுப்பிய கேள்விகள்ல வந்து 10% கேள்விகள் கூட தலித் சமூகத்தை பற்றிய கேள்விகள் கிடையாது. அவர் வந்து பெருசா வந்து அவர் எளிமையானவர், அவர் ரொம்ப சிம்பிளா இருந்தார், அவருக்கு சொந்த வீடு கூட கிடையாது என்று அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி ரொம்பவும் எல்லாரும் சிறப்பாக பேசுறாங்க. ஆனால் அது மட்டுமே போதாது. இன்னைக்கு அவர் வந்து எந்த அளவுக்கு ப்ரோஆக்டிவாக தான் வகித்த பதவிகளை பயன்படுத்தி இருக்காருன்னு பார்க்கும்போது அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் நம்பிக்கையா சொல்ல முடியல. எனவே அவர் வந்து பாரதிய ஜனதாவுக்கு உகந்த ஒரு குடியரசுத் தலைவராக இருப்பார் என்கிற ஒரு எண்ணத்தை தான் அவர் இதுவரைக்கும் கொடுத்துட்டார். இனிமே கூட மாறலாம், ஆனால் அதை நம்ம வந்து இப்போ வந்து சொல்ல முடியாது. ஆனால் இப்போதைக்கு வந்து அவர் அது மாதிரியான ஒரு பின்னணியோடு வருவதனால அவரை வந்து நம்ம ஆதரிக்கிறதை விடவும் ஒரு மதச்சார்பற்ற பின்னணியிலிருந்து வருகிற மீரா குமார் அவர்களை ஆதரிப்பது, அதுவும் இல்லாமல் தலித்துலையும் ஒரு பெண்ணாகவும் இருக்கின்ற காரணத்தினால இரண்டு விதமான ஒடுக்குமுறைக்கு ஆளான ஒரு பிரிவை சேர்ந்தவராக அவர் இருக்கின்ற காரணத்தினால இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பின்னணி ஒப்பிட்டு பார்க்கும்போது திரு ராம்நாத் கோவிந்த் அவர்களை விட இவருக்கு வந்து இவருடைய பின்னணி, இவர் வந்து மாநில மக்களவையினுடைய சபாநாயகராக சிறப்பாக எல்லோரையும் அரவணைத்து சென்று நல்லா செயல்பட்டிருக்காரு.
அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் சார், அதாவது இடதுசாரிகளே யோசித்தார்களா, பரிசீலனைக்கு உட்படுத்தினார்களா என்று யோசிப்பதற்கு முன்பு உங்களை போன்றவர்கள் டி ராஜா அவர்களை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக, பொது வேட்பாளராக அறிவிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளை சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பரவலாக பார்க்க முடிந்தது. உங்களை போன்றவர்கள் வைத்தீர்கள். இதை எந்த அடிப்படையில் நீங்கள் வைக்கிறீர்கள்? இடதுசாரிகளுடைய நிலைப்பாடு இதுல என்ன? உங்களுடைய பார்வை எந்த அடிப்படையிலிருந்து வந்தது?
திரு டி ராஜா அவர்கள் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் ஒரு இடதுசாரி கட்சியில, அதுவும் குறிப்பா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தேசிய செயலாளருங்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். பொதுவா பாத்தீங்கன்னா பிரதமர் வட மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தால் குடியரசுத் தலைவரை தென் மாநிலத்தை சேர்ந்தவராக தேர்ந்தெடுக்கிறது என்பது ஒரு நடைமுறை, அதுல ஒன்றும் விதி கிடையாது. ஆனா அப்படி பொதுவாக ஒரு நடைமுறை வைத்திருப்பார்கள். ஆனா இந்த தடவை பாருங்க, நம்முடைய பிரதமரும் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இப்ப வந்து இருக்கிற நம்ம குடியரசுத் தலைவரும் அந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கார். அப்போ வந்து இந்த இந்திய நாட்டுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய இரண்டு பெரும் பொறுப்புகளை வைத்திருக்கிறவர்கள் அவர்கள் இரண்டு பேருமே ஒரு மாநிலத்திலிருந்து பிரதிநிதித்துவப்படுத்தும் போது இந்தியாவுடைய பிற பகுதிகள் வந்து, அது குறிப்பாக தென்னிந்தியா என்பது முழுக்க முழுக்க வந்து புறக்கணிக்கப்படுவதாக மாறுகிறது. எனவே அந்த விதத்துல தான் நான் என்ன சொன்னேன்னா, நான் தான் அதை முன் வந்து அந்த சஜஸ்ட் பண்ணேன், திரு ராஜா அவர்களை ஏன் வந்து எதிர்கட்சிகள் வந்து பொது வேட்பாளர் தேர்ந்தக்கூடாது, ஒரு வெறும் ஒரு சஜஷன் தான் அது. அப்ப ஏன்னா அவர் அது எல்லாத்துக்குமான ஒரு தகுதி வாய்ந்த ஒரு நபர் தான் அவர். இன்னொன்று, காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட எதிர்கட்சிகள் இது பண்ணும்போது ஏன் காங்கிரஸ் மட்டுமே இருக்கணும், இடதுசாரிகள் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு, அதுவும் குறிப்பாக சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து எவ்வளவு அவர்கள் வந்து தங்களுடைய இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள்.
கண்டிப்பாக சார், நீங்கள் குறிப்பிட்டது போன்று அந்த மாதிரியான ஒரு பரிசீலனையை இடதுசாரிகள் எப்படி பார்த்தார்கள்னு தெரியல. ஆனால் உங்களுடைய கருத்தை வந்து பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. அதாவது இதெல்லாம் தேசிய அளவிலான குடியரசுத் தலைவருக்கான ஒரு விவாதத்தை நம்ம பேசிட்டு இருக்கோம். தமிழகத்துல அதுவும் வந்து பிரதமர் அவர்கள் மற்ற மாநிலங்கள்ல யார்கிட்ட கேட்டாரு அப்படிங்கிறத விட தமிழக முதல்வர்கிட்ட வந்து அவர் வந்து கேட்கிறாரு. உடனடியா இவர் வந்து நாங்க வந்து உங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்குறோம், உங்க கட்சியில அது குறித்து கலந்தாலோசனை நடந்ததா அப்படிங்கிறதும் பல கேள்விகளுக்கு மத்தியில ஆதரவு கொடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் அதிலிருந்து பிளவுல இருந்து 10 எம்பிக்களை வைத்திருக்கிற ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அவருடைய ஆதரவு, இன்னைக்கு 2 பேருமே டெல்லியில இருக்கிறாங்க, 2 பேரும் ஆதரவு தெரிவிக்க, இதை எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற சூழ்நிலையில் குறிப்பாக அந்த ஆளுங்கட்சியில் இருக்கிற இந்த குழுக்களிடையே இருக்கிற போட்டி, இந்த மாதிரியான விஷயங்களில் பார்த்திங்கன்னா வந்து அவர்களுக்கு வந்து மத்திய அரசில் இருக்கிறவங்கள அனுசரிச்சுன்னு போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி அந்த கட்சியில் வந்து இன்றைக்கி ஒரு பவர்ஃபுல்லான லீடர் கிடையாது ஆக்சுவலாக வந்து. ஏன்னா ஒரு விஷயத்தை எதிர்க்கிறதோ இல்லை ஆதரிக்கிறதோ யார் பண்ண முடியும்னா ஒரு பவர்ஃபுல் லீடரால் தான் பண்ண முடியும். இவங்களால் வந்து ஒரு குழப்பமான சூழலில் இவங்க இருக்காங்க. ஆட்சி நடத்துறதும் சரி, நாளைக்கு என்ன ஆகுமோன்ற ஒரு பயத்திலேயே இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து பல குற்றச்சாட்டுகள் அவங்க பேரில் இருக்குது. இதெல்லாம் வந்து வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க தலையில் ஊசலாடி நிற்கிறதுனால அவங்களுக்கு உள்கட்சியிலையும் பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால இன்றைக்கி இருக்கிறதுல வந்து நம்ம சேஃபாக என்ன பண்ண முடியும், எல்லா குழுக்களுக்குமே இது அப்ளை ஆகும். நான் சொல்கிறது இன்றைக்கி இருக்கிறதுல சேஃபாக வந்து நம்ம மத்திய அரசோட மத்தியில் ஆளும் கட்சியோட நம்ம அனுசரித்து போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு அவங்க வந்து, ஏன்னா அவங்களுக்கு இரட்டை இலை வழக்கெல்லாம் பெண்டிங்காக இருக்குது, பல விஷயங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த வழக்குகள்லாம் இருக்குது, ஆர்கே நகர் எலெக்ஷனில் பணம் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது, இந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் விஷயங்கள்லாம் இருக்குது, பல விஷயங்கள் எப்படிப்பட்ட விஷயங்கள் எடுத்தாலும் அவங்களுக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய விஷயங்களை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த குழுக்கள் ஒன்று கொண்டு மோதினாலும் இந்த குழுக்களை ஒன்றுபட்டால் கூட அந்த குழுக்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் மத்திய அரசு கையில் இருக்கிறதுனால இவர்கள் இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழலில் வந்து அனுசரிச்சுன்னு போகிறது பெட்டர்ன்றதுல முறையில் வந்து அவங்க எடுத்த உடனே அவங்க ஆதரவு தெரிவித்தா மட்டும் இல்லை, நேரையே போய் டெல்லியிலேயே போய் நான் உங்களுக்கு ஆதரிக்கிறேன், உங்களுடைய மனுவில் வந்து நானும் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே போயிருக்காங்க. இவங்களுக்கு வேறு வழி கிடையாது இன்றைக்கி இருக்கிற லெவலில். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா மீரா குமார் வந்து ஒரு நல்ல கேண்டிடேட் தான். அவங்க வந்து ஒரு விமன், தலித்துன்றது ஒரு விமன் கேண்டிடேட்டு, தலித்தாகவும் இருக்காங்க, குவாலிஃபைடாக இருக்காங்க. அவங்கள வந்து நீங்கள் வந்து தகுதி இல்லாதவங்களாம் நீங்கள் சொல்ல முடியாது. ஸோ அவங்களும் அந்த பதவிக்கு ஒரு தகுதியானவங்க தான் இருக்காங்க. நீங்கள் ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆதரிக்கிற சில கட்சிகள், இன்றைக்கி இந்த கோவிந்த் ஆதரிக்கிற சில கட்சிகளில் மனசாட்சிப்படி யாராவது ஓட்டு போடணும்னு முடிவெடுத்தாங்கன்னா அவங்க மீரா குமாருக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஏன்னா இங்கே நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இது தலித் வர்சஸ் தலித் இல்லை. இன்றைக்கி நாடு இருக்கிற சூழலில் வந்து RSS versus நான் RSS கேண்டிடேட்டுன்ற ஆங்கிளில் தான் பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த இந்த நம்ம இருக்கிற நல்லிணக்க சூழல் வந்து ரொம்ப கெட்டு போய் கிடக்கு. நம்ம வந்து ஓட் பேங்க் அரசியலில் வந்து நல்லிணக்க சூழலை வந்து ரொம்ப நம்ம செதிச்சிருக்கோம். நம்மனா வந்து ஆளும் பாஜக வந்து அதை ரொம்ப சிதைச்சிருக்கு, அந்த நல்லிணக்கத்தை வந்து ரொம்ப சிதைச்சிருக்கு. அவங்க ஒரு பக்கம் வந்து காங்கிரஸை பார்த்து நீங்கள் மைனாரிட்டி பாலிடிக்ஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கூட அவங்க வந்து மெஜாரிட்டி பாலிடிக்ஸ் பண்ணி அவங்க வந்து கன்சால்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது தலித்துகள் பாதிப்பு, சிறுபான்மையோர் பாதிப்பு, இந்த மாதிரிலாம் வரும்போது ஸோ இந்த இரண்டு விதமான ஐடியாலஜி வந்து இங்கே பிளவுபட்டு கிடக்கு நம்ம நாட்டில். ஸோ அதனால் இந்த கேண்டிடேட்டும் வந்து ரெண்டு விதமாக பிளவுபட்டு கிடக்குறாங்க. நீங்கள் அதை தலித்துன்ற ஆங்கிளில் மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. ஸோ இந்த வரப்போகிற நாட்களில் வந்து இந்த விஷயங்கள் வந்து எப்படி மீராகுமார் எடுத்துன்னு போகிறாங்க நாடு முழுக்கன்னு பார்க்கணும். நீங்கள் தலித் வெர்சஸ் தலித் இல்லாமல் இது வந்து மதவாத அரசியல், மதச்சார்பற்ற அரசியல், எல்லோருக்குமான அரசியல், இல்லை ஒரு குறிப்பிட்ட மெஜாரிட்டி கம்யூனிட்டி நீங்கள் பண்ணுற அரசியல், இல்லை மைனாரிட்டி அவங்க சொல்கிற மாதிரி பிஜேபி குற்றம் சாட்டுற மாதிரி நீங்கள் மைனாரிட்டி அரசியல் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஐடியாலஜிக்கல் மோதலாக வந்து இந்த பிரசிடென்ட் எலெக்ஷன் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வரப்போகிற நாட்கள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக இருந்தாலுமே பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து 10,98,000 ஓட்டு இருக்குது ஆக்சுவலாக அந்த எலக்ட்ரல் காலேஜில். ஸோ அதில் கிட்டத்தட்ட ஒரு குறைந்தபட்சம் அவங்க 6 லட்சம் ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஸோ காங்கிரஸ் வந்து இந்த எதிர்க்கட்சிகள் வந்து கொஞ்சம் கடுமையாக போராடி அந்தந்த மாநிலங்கள் உள்ள எம்எல்ஏக்களுடைய மனசாட்சியை தட்டி எழுப்பினாங்கன்னா, இந்த மதச்சார்பின்மை இந்த மாதிரி செக்குலரிசம் அந்த பிளாங்கை வச்சாங்கன்னா ஒருவேளை வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஓட்டு வந்து எதிர்க்கட்சி அந்த மீரா குமார் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவலாக ஆஸ் சச் பார்த்தீங்கன்னா
அதையெல்லாம் தாண்டி குடியரசுத் தலைவர் ஆன பிறகு எந்த அளவிற்கு அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கணும். இதே காங்கிரசுடைய வேட்பாளரா இதே முற்போக்கு, இப்ப ரவிக்குமார் அவர்கள் பகிர்ந்து கொண்டது மாதிரி முற்போக்கு சிந்தனை அடிப்படையில தான் பிரணாப் முகர்ஜியை வந்து கொண்டு வந்தார்கள். ஆனால் வந்து பாஜக அரசுடைய அந்த அவசரமாக நில ஆக்கிரமிப்புக்கான அந்த சட்டத்திற்கெல்லாம் வந்து 3 அவசர சட்டத்திற்கும் அடுத்தடுத்து ஒப்புதல் கொடுத்தார். இப்படியான விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது யார் வருகிறார்கள், இல்ல அந்த இடத்துடைய அவர்களுடைய அதிகாரத்தின் அளவுகோல் என்ன அப்படிங்கிற பல கேள்விகளும் சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
இல்லை நம்மளுடைய அரசியல் சட்டம் அப்படி தான் இருக்குங்க. அதில் வந்து எந்த விதமான இதுவும் நீங்கள் பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை என்ன அவருக்கு கொடுக்குறாங்களோ அதில் அவர் கையெழுத்து போட்டு திருப்பி அனுப்ப போகிறார். ஒரு தடவை ரிஜெக்ட் பண்ணலாம், அடுத்த தடவை திருப்பி அனுப்பிச்சா அவர் கையெழுத்து போடணும். அதுதான் இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்கிற விஷயம். அதனால் ஆனால் இந்த இப்போ வரப்போகிற இந்த கோவிந்துக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடென்ட்டுக்கெலாம் வந்து there is a difference. எப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த எல்லாருமே காங்கிரஸ்லேருந்து வந்தவங்க, எக்ஸப்ட் கலாம் தவிர வச்சுக்கோங்களேன், மற்றவங்களாம் காங்கிரஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருப்பாங்க, இல்லை ஜனதா கட்சி பேக்ரவுண்ட் 77 அப்படி இருந்தது. ஆனால் இப்போ தான் முதல் தடவையாக ஒரு RSS பேக்ரவுண்ட்லேருந்து ஒருத்தரை நம்ம பார்க்குறோம். ஸோ இது ஒரு நாட்டோட முதல் குடிமகன், RSS பேக்ரவுண்டில் ஒருத்தர் வந்திருக்கார், RSS காரர் ஒருத்தர் பிரதமராக இருக்கார். ஸோ எப்படிப்பட்ட ஒரு விளைவுகளை எதிர்காலத்தில் இந்த இந்த இது இந்த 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 செட்டப் வந்து உருவாக்குன்றது வந்து நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா பாஜக எஸ்பெஷலி வந்து மெஜாரிட்டியாக இருக்கிறதுனால லோக்சபாவில், ஸோ பிரசிடென்ட்டும் அவருக்கு அவங்களுடைய நபராக இருக்கிறதுனால அது நிச்சயமாக எப்படிப்பட்ட விளைவுகளை கொண்டு வரும், எப்படிப்பட்ட சட்டங்களை இவங்க கொண்டு போவாங்க, அவர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாரா மாட்டாரா? ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. இப்போ ஒத்த கருத்துடைய 2 பேர் உயர்ந்த பதவியில் இருக்கிறதுனால அது எப்படிப்பட்ட தாக்கங்களை வந்து எதிர்காலத்தில் உருவாக்குன்றது சொல்ல முடியாது. ஆக்சுவலாக பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
கண்டிப்பாக பொறுத்திருந்து நாம் பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.